சித்தர்களின் ஜீவ சமாதிகளை நாம் எப்படி வழிபட வேண்டும்? சித்தர்களின் ஜீவ சமாதிகளை எளிய முறையில் வழிபடலாம். அதிகம் செலவில்லாமல் பத்து ரூபாய் அகர்பத்தி, இருபத்தைந்து ரூபாய் விளக்கேற்ற எண்ணெய், பத்து ரூபாய் இனிப்பு இவைகளை படைத்து நாம் சித்தர்களின் ஜீவசமாதிகளை வழிபட்டு அவர்களின் ஆசி பெறலாம். கொஞ்சம் பணம் இருந்தால் முழுக்க முழுக்க ரோஜா பூக்களால் கட்டப்பட்ட மாலை, ஒரு கிலோவுக்கு குறையாமல் டைமண்ட் கல்கண்டு, அரை கிலோவுக்கு குறையாமல் விதையில்லாத கருப்பு திராட்சை பழங்கள், கொஞ்சம் விதையில்லாத பேரிச்சம்பழங்கள், இத்துடன் கொஞ்சம் வெற்றிலையும் கொட்டைப்பாக்கும் சந்தன பத்திக்கட்டும் ஆறு நாட்டு வாழைப்பழங்களும் கொண்டு வந்து பக்தி பொருத்தி தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி சிகப்பு ரோஜாக்களால் கட்டப்பட்ட மாலையை ஜீவசமாதியில் உள்ள தெய்வ சிலைக்கு அணிவிக்க வேண்டும். நெய் தீபம் ஜீவசமாதியின் முன்பு ஏற்ற வேண்டும். சித்தர்களின் ஜீவசமாதிகளை எந்தெந்த நாட்களில் வழிபாடு செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒரே ஜீவசமாதியில் கீழ்கண்ட வழிபாட்டை செய்தால் சிறப்பாகும். பகைவரோடு போராடி போராடி களைத்து போன நேர்மையாளர்கள் தங்களது நியாயமான பிரச்சனைகள் தீர திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள் இவ்வாறு எட்டு திங்கட்கிழமைகளுக்கு மட்டும் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வத்தின் கோபத்துக்கு ஆளானவர்கள், குலதெய்வ வழிபாட்டை மறந்தவர்கள், குலதெய்வத்தை அறியாமல் இருந்து அதனால் கஷ்டப்படுபவர்கள் அனைவரும் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி மேல் ஏழு மணிக்குள் இவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி எட்டு செவ்வாய்க்கிழமைகளுக்கு தொடர்ந்து ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். வேலைக்கு போய்க் கொண்டிருப்பவர்கள் மற்றும் சுயதொழில் செய்பவர்கள், பொருளாதார முன்னேற்றம் அடைய விரும்புவோர் புதன்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து எட்டு புதன்கிழமைகளுக்கு செய்து வர நல்ல பொருளாதாரத்தை தன்னிறைவு அடைய முடியும். தனது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தகுந்த குருவை தேடுபவர்கள் வியாழக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி எட்டு வியாழக்கிழமைகளுக்கு மட்டும் வழிபாடு செய்தாலே போதுமானது. பண ரீதியான பிரச்சனைகள் இருப்போர், பண நெருக்கடியில் இருப்பவர்கள் அதிலிருந்து மீள வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து எட்டு வெள்ளிக்கிழமைகள் வழிபாடு செய்தாலே போதுமானது. பண நெருக்கடி, தொழில் மந்த நிலை, குடும்ப பிரச்சனைகள், எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர விரும்புவோர் சனிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள் இவ்வாறு ஜீவசமாதி வழிபாடு செய்து வர வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து எட்டு சனிக்கிழமைகளுக்கு மட்டும் வழிபாடு செய்தால் போதுமானது. நீண்ட காலமாக வழக்குடன் போராடி கொண்டிருப்பவர்கள் எந்த ஊரில் நாம் இருக்கிறோமோ அந்த ஊரில் இருக்கும் ஏதாவது ஒரு சித்தரின் ஜீவசமாதியில் இந்த மர்ம சட்ட வழிபாடுகளை முடிக்கலாம். குடும்ப சூழ்நிலை காரணமாக தொடர்ந்து எட்டு வாரங்கள் வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் விட்டு விட்டு செய்தாலும் போதுமானது.